மறைந்த காமெடி நடிகர் mayilsamy ஒரு நடிகரானதற்கு பின் சாப்பாட்டிற்கே வழியில்லாத பல ஏழைகளுக்கு தன் கையால் உணவிட்டு மகிழ்ந்திருக்கிறார். அதற்கு மிக முக்கிய காரணம், ஆரம்ப காலகட்டங்களில் சினிமாவில் வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்த mayilsamy சாப்பாட்டிற்கே வழியில்லாமல் ஒருவேளை சாப்பாடு கிடைக்கும் என்ற நோக்கத்தில் உஸ்மான் ரோட்டில் அமைந்திருந்த ஹோட்டல் லட்சுமி பவனில் வெயிட்டராக வேலை பார்த்து வந்தாராம். அந்த நேரத்தில் இயக்குனர் கே பாக்யராஜிடம் உதவி இயக்குனராக பணிபுரிந்த பாண்டியராஜனும் மிகப்பெரிய அளவில் வசதி இல்லை. ஒரு நாள் பாண்டியராஜன் லட்சுமி பவனில் சாப்பிட வந்தபோது mayilsamyயை சந்தித்திருக்கிறார். பாண்டியராஜனுக்கு உணவு பரிமாறிய mayilsamy Pandiarajan சாப்பிட்டு முடித்ததும் அவரிடம் பில் தொகை எதுவும் பெற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு மாறாக, சினிமாவில் நீங்கள் பெரிய இயக்குனராவதற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். நீங்கள் பெரிய இயக்குனர் ஆனவுடன் எனக்கு ஒரு நடிகராக வாய்ப்பு தர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருக்கிறார் mayilsamy. அந்த நன்றி கடனுக்காக பண கஷ்டத்தில் இருந்த தனக்கு உணவு கொடுத்து உதவிய mayilsamyக்கு தான் இயக்கிய முதல் திரைப்படமான கன்னிராசி திரைப்படத்தில் ஒரு நடிகராக வாய்ப்பளித்தார் இயக்குனர் பாண்டியராஜ்.